இது உங்கள் Top News சேனலின் ஆரோக்கியமான வாழ்க்கை.
எலுமிச்சையை அதிக அளவு நன்மை தரக்கூடிய பக்க விளைவுகள் இல்லாத ஒன்று என்றுதான் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவையில்லாமல் அதிகமாக பயன்படுத்தும் போது அதுவும் கூட சில பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும். சாதாரணமாக எண்ணெய் பசையுள்ள சருமத்துக்கு எலுமிச்சை சாறு பயன்படுத்தும் போது அது சருமத்தில் உள்ள எண்ணெய் பசையை போக்கும். ஆனால் வறட்சியான அல்லது எண்ணெய் பசை குறைவாக உள்ள சருமத்தில் எலுமிச்சை சாறு தடவும் போது அது சருமத்தை மேலும் வறட்சியாக மாற்றிவிடும். பல் மற்றும் ஈறுகளில் உண்டாகும் வலியை குணப்படுத்த எலுமிச்சை சாறும் உப்பும் சேர்த்து பயன்படுத்துவதுண்டு. ஆனால் உடனடியாக பலன் வேண்டுமென நினைத்து அதிக அளவில் எலுமிச்சை சாறினை பயன்படுத்தினால் அதுவே பல் கூச்சத்தை உண்டாக்க காரணமாகிவிடும். எலுமிச்சை சாறு வயிற்று உபாதைகளை தீர்க்கும். அதே சமயம் மிக அதிகமாக எலுமிச்சை சாறு குடிக்கும்போது அதிலுள்ள சிட்ரிக் அமிலம் நெஞ்செரிச்சலை உண்டாக்கிவிடும். எலுமிச்சை மலச்சிக்கலை போக்கும், ஜீரண சக்தியையும் அதிகரிக்கும். ஆனால் அதிக அளவில் எலுமிச்சை சாற்றினை பருகினால் அது வயிற்றை மந்தமாக்கும், வயிற்றில் எரிச்சலை உண்டாக்கிவிடும்.
இது போன்ற மருத்துவ குறிப்புகளை மேலும் அறிந்து கொள்ள எங்கள் சேனலை Subscribe செய்யுங்கள். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். நன்றி, வணக்கம்.